திருச்சிக்கு மெட்ரோ ரயில் வேணுமா வேணாமா? மோதிக்கொள்ளும் அரசியல் வாரிசுகள், நடப்பது என்ன? திருச்சிக்கு மெட்ரோ ரயில் அமைப்பதற்காக செலவாகக்கூடிய தொகை அப்படின்னு பதினோராயிரம் கோடி செலவாகும் அப்படின்னு சமீபத்துல அரசு தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில அந்த ட்வீட்டை கோட் பண்ணி congress எம்பி கார்த்தி சிதம்பரம் ஒரு பதிவை போட்டிருந்தார். திருச்சிக்கு இப்ப எதுக்கு மெட்ரோ, தேவையில்லாத செலவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த கார்த்திக் சிதம்பரம் மென்ஷன் பண்ணியிருக்காரு. திருச்சிக்கு இப்போதைக்கு மெட்ரோ தேவையில்லை, இந்த மாதிரி யோசிக்கிறத நிப்பாட்டுங்க, எது அடிப்படை தேவையோ அதை ஃபர்ஸ்ட் பூர்த்தி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுக்கு திமுக எம்பி, அதாவது பெரம்பலூர் எம்பியான kn nehru, அமைச்சர் kn நேருவினுடைய மகனான அருண் நேரு அதிரடியா ஒரு பதில கொடுத்திருக்காரு. முதல்ல என்ன தேர்ந்தெடுத்த மக்களுக்கெல்லாம் நன்றி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு, திருச்சி மக்கள் ரொம்பவே ஆவலா அந்த திருச்சி மெட்ரோ திட்ட பணிகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அதே போல கொண்டு வர போற மெட்ரோ திட்டமுமே ரூரல் ஏரியா, அதே போல சிட்டி சென்டர் ரெண்டையுமே கனெக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம காலேஜ், ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஆஃபீஸ்னு இப்படி எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய ஒன்னாதான் இருக்கு. அதே போல கார்த்தி சிதம்பரம், நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட், திருச்சி ரொம்பவே சீக்கிரமாக நகரமயமாகக்கூடிய ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு சிட்டியா இருக்கு. மாடர்ன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்க்கு ஏத்த மாதிரி மாறிட்டு இருக்கு. ஸோ அதனால அதற்கு ஏற்றாற் போல மெட்ரோ கண்டிப்பா திருச்சிக்கு வரணும். அதே போல அடுத்து ஃபியூச்சரையும் நம்ம யோசிக்கணும். ஃபியூச்சர்ல இருக்கிற பாப்புலேஷனுக்கு திருச்சி மாதிரியான ஒரு வளர்ந்து வரக்கூடிய மாடர்ன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நகரத்துக்கு கண்டிப்பா மெட்ரோ தேவை. ஸோ வந்து ஃபியூச்சரை யோசிச்சு பேசுங்க, சும்மா புரியாம பேசாதீங்க அப்படின்னு ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு அருண் நேரு. கார்த்திக் சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் ப சிதம்பரத்தினுடைய மகன், அதே போல விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில தொடர்ந்து இந்த முறையும் வெற்றி பெற்றிருக்கிறார். அருண் நேருவை பொறுத்தவரை பெரம்பலூர் தொகுதியில முதல் முறையாக நின்று வெற்றி பெற்றிருக்கார். ஏற்கனவே திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு சலசலப்பு இருக்கு அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல பலர் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ரெண்டு பேர், அதுவும் இரண்டு முக்கிய அரசியல் வாரிசுகளினுடைய புதல்வர்களாக இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒருமித்த கருத்தோட இல்லாம இப்படி ஆப்போசிட்ல ஒருத்தர் வேணும்ன்றாங்க, ஒருத்தர் வேணான்றாங்க, அதுவும் இல்லாம மாறி மாறி இப்படி பதிலடி கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த விஷயம் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. கூட்டணி கட்சியில இருக்கிறீங்க, உங்களுக்கே ஒரு ஒருமித்த கருத்து இல்ல அப்படின்னா எப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் தொடர்ந்து எழுப்பப்பட்டுட்டு இருக்கு. கார்த்திக் சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் கூட்டணியில இருந்தாலும் அவர் தன்னுடைய சொந்த கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு எப்பவுமே தயங்க மாட்டார். விமர்சனமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா அதற்கான கருத்துக்களை முன்வைப்பது அப்படின்னு தனக்கான தனித்துவமான கருத்துல எப்பவுமே ஸ்ட்ராங்கா நிற்கக்கூடிய ஒருத்தர். அந்த வகையில கூட்டணிக்குள்ள இருந்து கொண்டே பெரம்பூர் நாடாளுமன்ற தொகுதி எம்பி, அதே போல விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி எம்பியான கார்த்தி சிதம்பரம் அண்ட் அருண் நேருக்கு இடையிலான இந்த ஒரு விவாதம் அதிகமாக பேசப்பட்டு இருக்கு. ஏற்கனவே திமுக congress கூட்டணியில சிக்கல் இருக்கு, ஒருவருக்கொருவர் விருப்பமே இல்லாம தான் இந்த கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில இரண்டு முக்கிய அரசியல் வாரிசுகள் இப்படி ட்விட்டர்ல பகிரங்கமாக மோதிக்கொள்வது பெரும் அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.